ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடவுள்கிட்ட உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன் நல்லா இருக்கணும்னு. இன்றைக்கி அத்தைக்கு சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு தான் நான் ரெடி பண்ண போகிறேன். அது என்ன பிரேக்ஃபாஸ்ட்டுன்னா பாருங்கள், ராகி சேமியா. இதை வச்சு சூப்பராக அத்தைக்கு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணலாம் வாங்க. இப்போது இதை செய்யறதுக்கு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருவோமா. இதை ஆவிரி காட்டிப்போம். இதை ஆவிரி காட்டுறதுக்கு தண்ணி வச்சுட்டு நம்ம இப்போ இந்த சேமியாவை, ராகி சேமியாவை நம்ம கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் கொட்டிப்போம். இதை கொஞ்சம் ஒரு ஒரு டூ செகண்ட் இதை தண்ணியில் ஊற வச்சு அப்படி முக்கி நனைச்சி எடுத்துட்டா போதும். பாருங்கள், இந்த மார்கழி மாதத்தில் பனியும் இந்த லைட்டாக தூறல் போட்டுட்ருக்கு சென்னையில். நம்ம இந்த ஃபீலிங் எல்லாம் பார்க்கும்போது சென்னையில் இல்லை, நம்ம ஊட்டி கொடைக்கானலில் இருக்கிற ஃபீலிங்காகவே இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு இது போல் சூடாக செஞ்சு சாப்பிட்டோம்னா பிரேக்ஃபாஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சாச்சு. இப்போ அதை மூடி வச்சிருவோம். இது தண்ணி சூடாகட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த சேமியா இருக்குல்லம்மா, இந்த சேமியாவை நம்ம தண்ணி ஒரு தண்ணி பிடிச்சி வச்சுருவோம். அளவுக்கு தண்ணி பிடிச்சி வச்சுருவோம்மா. ஒரு டூ மினிட்ஸ் இருக்கட்டும். சூடாயிருச்சு. இப்போ இந்த இட்லி தட்டை அதில் வச்சுப்போம். இந்த மாதிரி ஒயிட் கிளாத் எடுத்து அதில் போட்டு வச்சுருவோம். கொஞ்ச நேரம் ஊறிச்சு இல்லைங்களா இந்த சேமியா. இந்த சேமியா எடுத்து இப்படி உதிரி உதிரியாக தண்ணி இருத்து இப்படி போட்டுருவோம். இது கொஞ்சம் ஆவிரி வந்தோடனே எடுத்துருவோம்மா. ரொம்ப ஆவிரி காட்டக்கூடாது. சேமியா ரெடி ஆயிடுச்சுமா. நல்லா ஆவிரி வந்துருச்சு. இப்போ எடுத்துருவோம். இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு பாருங்கம்மா, நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதுக்கு நெய் நெய் எடுத்திருக்கேன். இதை நெய் இப்படி ஊற்றிடுவோம். தேவையான அளவு ஊற்றிடுவோம். இது பாருங்கள், தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இந்த தேங்காய் பூவை போட்டுருவோம். தேவையான அளவு சர்க்கரை போட்டிருக்கோம். இது செய்யறதுக்கு சுலபந்தாம்மா. இது ஈஸியானதும் கூட ஹெல்த்தியானதும் கூட. ஏன்னா இது சிறுதானியத்தில் சேர்ந்தது, இது ராகி. அதனால் இந்த கிளைமேட்டுக்கு இது போல் செஞ்சு சாப்பிட்டோம்னா, அதுவும் அத்தை வயசில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது போல் சிறுதானியத்தில் கலந்தது கொஞ்சம் நான் கொடுத்தோம்னாக்கா, செஞ்சு கொடுத்தா உடம்புக்கு ரொம்ப நல்லதுமா அது. இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கும் கொடுங்க. நம்ம வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ராகி சேமியா தாம்மா செஞ்சுருக்கேன். இப்போ அத்தைக்கு அதை கொடுப்போம். அத்தை சாப்பிடுங்க. அத்தை சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அத்தை.
சூப்பராக இருக்குதும்மா, நல்ல வாசனையாக கமகமன்னு இருக்குது.